அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம பார்க்கக்கூடியது சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சர்க்கரை அப்படின்றது இப்போது எல்லாருக்குமே வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா போயிடுச்சு. ஸோ பெரும்பான்மையான மக்கள் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த சுகர் பேஷண்ட் எல்லாமே வந்து ஒரு சில உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணணும், ஒரு சில உணவுகளை வந்து எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விதிமுறைகள்லாம் இப்போ வந்து வந்துடுச்சு. ஆனால் இதை யாருமே வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அப்படி இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா குறையிறதே கிடையாது. ஸோ இந்த ஒரு நிலையில் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கிட்டால் நமக்கு சர்க்கரையினுடைய அளவு வந்து குறையும் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். முடிஞ்சால் இந்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தாங்க. இதுக்காக நீங்கள் பெருசாக வந்து எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்ல. ஆனால் கண்டிப்பாக தொடர்ந்து தினசரி எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ரத்தத்தில் சர்க்கரை பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவான ஒரு விஷயமா மாறிட்டு, மருந்துகளை மட்டும் நம்பாமல் ஒரு சில சைவ அசைவ உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுதும் ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்க முடியுங்க. மோசமான உணவு பழக்கங்கள், உட்கார்ந்த வாழ்க்கை முறை, உடற்பயிற்சி இல்லாத நிலை, இது மாதிரி பல காரணங்களால் உடலுக்கு பிரச்சனை ஏற்படுது. மேலும் இரவில் நீண்ட நேரம் விழித்திருக்கிறது, தாமதமாக தூங்கி காலையில் தாமதமாக எழுறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துது. அதில் ரொம்ப ரொம்ப பொதுவான பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கக்கூடியதுன்னா ரத்த சர்க்கரை தான். வயதானவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, இன்றைய காலகட்டத்தில் இளம் வயசில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்திங்கன்னா சர்க்கரை பாதிப்புகளால் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. உலக அளவில் பார்த்திங்கன்னா இந்தியாவில் அதிகமான பேர் சர்க்கரை பாதிப்பால் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இரத்த சர்க்கரை அப்படிங்கிறது மனித உடலில் முக்கிய பங்கு வந்து எடுத்துக்குது. ஏன்னா உங்களுடைய உடலில் செல்களுக்கு ஆற்றலுடைய முதன்மை ஆதாரமாக இதுதான் வந்து இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வரம்புக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது. பொதுவாக சர்க்கரை நோய் கண்டறியப்படுது அப்படின்னா அதுக்கு மருந்து மாத்திரைகள் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஒரு சில சைவ உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு இயற்கையாகவே வந்து கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கக்கூடியது அப்படின்னா கீரைகள் தாங்க. அதாவது பருப்பு கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை அப்படின்னு இது மாதிரியான கீரைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதாவது டெய்லிக்குமே ஒரு கீரை சுழற்சி வடிவில், இல்லைன்னா இந்த வாரம் இந்த கீரை சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வாரத்துக்கு இன்னொரு கீரை, ரெண்டு நாளைக்கு ஒரு கீரை, உங்களுக்கு கீரை எப்படி கிடைக்குதோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கீரைகளை நீங்கள் தினசரி எடுத்துகிட்டு வரும்பொழுது கட்டாயமாக உங்களுக்கு சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா கட்டுப்பாடு அடையும்.
அடுத்ததாக கருப்பு கொண்ட கடலை. இந்த கருப்பு கொண்ட கடலையில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதாவது இது இன்சுலினுடைய உணர்திறன் மற்றும் ஒட்டுமொத்த வளர்ச்சி இதையும் வந்து மாற்றி கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வந்து உறிஞ்சுவதை வந்து மெதுவாக்கி கொடுக்கும். ஸோ இதனால் சிறந்த ரத்தத்தில் கட்டுப்பாட்டுக்கு இது வந்து உதவியாக இருக்குது. அதனால் கருப்பு கொண்ட கடலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை முளைக்கட்டியோ கடலையாகவோ அவித்தோ இல்லை குழம்பாகவோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதனுடைய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு வளர்ச்சித மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் ஆரோக்கியமான ஒரு உடலை வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதுவும் இன்சுலினுடைய உணர்திறனை வந்து அதிகரிக்க செய்யுதுங்க. இதனால் செல்கள் எல்லாமே ரத்த ஓட்டத்தில் இருந்து குளுக்கோஸ் உறிஞ்சுவதை வந்து தடுத்து நிறுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக்கி கொடுக்குது. அப்படின்ற போது நமக்கு பெருசாக பிரச்சனைகளும் பாதிப்புகளும் எதுவும் ஏற்பட போகிறது கிடையாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வறுத்த கொண்ட கடலை. ஒரு சில மருத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வறுத்த கொண்ட கடலையை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது புரதம் அதில் அதிகமாக கிடைக்கும். இந்த புரதம் கிடைக்கும் பொழுது பசியை வந்து குறைக்கிறது மூலமாக அதிகப்படியான உணவை வந்து தடுக்க முடியும். இதனால் ரத்தத்தில் சர்க்கரை வந்து சீராக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதே போல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய பழங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் கொய்யா. கொய்யா பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த விலையில் வந்து கிடைக்கக்கூடியது தான். அந்த கொய்யா பழத்தை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வரும் பொழுது சர்க்கரையின் அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கும். இந்த கொய்யா பழத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்த கிளைசமிக் இன்டெக்ஸ் வந்து இருக்குதுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்தும் அதிகமாகவே இருக்குது. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த கொய்யாவை வந்து எடுத்துக்கும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை வந்து கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்த முடியும். அதனால் சர்க்கரை பேஷண்ட் எல்லாருமே வந்து பயப்படாமல் நீங்கள் கொய்யா பழத்தை வந்து சாப்பிடலாம். ரொம்ப இனிப்பு சுவை இருக்குமோ அப்படின்லாம் வந்து பயப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக இருக்கக்கூடிய சர்க்கரை, நமக்கு தேவையான அளவு தான் அதில் இருக்கும். நீங்கள் அதிகப்படியான சுகர் எடுத்துக்கும் பொழுது தான் நமக்கு வந்து பிரச்சனைகளானது அதிகமாகுது. அடுத்ததாக வேர்க்கடலை. சுகர் பேஷண்ட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த தின்பண்டங்களில் ஒன்றாக வேர்க்கடலை வந்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த எண்ணெயில் பொரித்த பலகாரங்களோ இல்லது வேறு எதையோ வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வேர்க்கடலை சாப்பிடுங்க. ஏன்னா இந்த வேர்க்கடலையில் குறைந்த கிளைசமிக் மட்டும்தான் இருக்குது. கிளைசமிக் குறியீடு எதில் கம்மியாக இருக்கோ அந்த உணவை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கொழுப்பும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு கொழுப்பு தான். ஸோ கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சி மெதுவாக்க உதவுறதுனால ரத்தத்தில் சர்க்கரை கட்டுப்பாட்டில் வந்து இருக்கும். கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிவி மற்றும் ஃபெர்ரி பழங்கள். இந்த பழங்களும் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா கிவியில் பார்த்தீங்கன்னா குறைந்த கிளைசமிக் இன்டெக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து நீங்கள் சாப்பிட்றது வந்து உங்களுக்கு சுகரை வந்து கண்ட்ரோல்டாக வச்சுருக்கும். அதாவது ரத்த சர்க்கரை அளவு பார்த்திங்கன்னா மெதுவாக நிலையாக வந்து உயர ஆரம்பிக்கும்.
டக்குன்னு வந்து உயராது. அந்த மாதிரி இருக்கிறதுனால இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றதாக வந்து இருக்கக்கூடிய பழம்னா கிவி தாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை வந்து உறிஞ்சுறதை வந்து மெதுவாக்கி கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரை அளவு திடீர்னு அதிகமாகறதையும் வந்து தடுத்து கொடுக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிறு, சிறுதானியங்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன சிறுதானிய வகைகள் வந்து பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் முளைக்கட்டி வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது தாவர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா புரதத்தில் நல்ல ஒரு மூலம் அப்படின்னா அது முளைக்கட்டிய பயிர் தான். இதை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு அது பசியை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும், பசியை வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோல்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு மன நிறைவானது வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இதனால் இந்த மாதிரியான சிறுதானியங்களை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொரக்காய். இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காய்ங்க. இந்த காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நீர்ச்சத்து நிறைந்த காய் அப்படின்றதோட மட்டும் இல்லாமல் குறைந்த அளவு கலோரிகளை பெற்றிருக்கக்கூடிய காயும் கூட. ஸோ இது நீரேற்றமாக இருக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த வளர்ச்சித மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி ஆரோக்கியமாக வாழ வைக்கிறதுக்கும் நமக்கு உதவியாக இருக்குது. சொரக்காயில் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் மட்டுமே இருக்கிறதுனால ரத்த குளுக்கோஸினுடைய அளவு பார்த்திங்கன்னா மெதுவாக தான் வந்து உயர ஆரம்பிக்கும். ஸோ இதனால் சர்க்கரை அளவை வந்து பராமரிக்க முடியும். அடுத்ததான் முளைக்கட்டிய வெந்தயம். வெந்தயம் சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. ஏன்னா வெந்தயத்தில் நிறைய ஃபைபர் கிடைக்கு. அதாவது நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் வந்து சர்க்கரையை உறிஞ்சுறதை வந்து மெதுவாக்கி கொடுக்கும். அதனால் நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டிலே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சர்க்கரை எடுக்கக்கூடியவங்க சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரையினோட அளவு அதிகமாகுது அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எடுப்பாங்க. ஸோ அப்படி எடுக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்து சுகர் இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. ஸோ உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு சர்க்கரையில் அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்புலேயும் நிறைய நார்சத்து இருக்குங்க. ஸோ இது செரிமானம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை வந்து உறிஞ்சி மெதுவாக்க வந்து கொடுக்கும். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சிறந்த இரத்த கட்டுப்பாட்டுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதே போல் தான் பேரிக்காயும். பேரிக்காய் வந்து அப்பப்போ வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதாவது சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். பேரிக்காயிலையும் நார்ச்சத்து நிறைய இருக்குது. குறிப்பாக கரையக்கூடிய நார்ச்சத்து இதில் நிறைய இருக்குது. ஸோ இது ரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை வந்து மெதுவாக வந்து உறிஞ்சி ஒரு நிலையான சர்க்கரை அளவை வந்து கொடுக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்களும் பேரிக்காய் எடுத்துக்கோங்க. அதே போல் ஊற வைத்த பாதாம். இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு பருப்பு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரும் பொழுது ரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை உறிஞ்சதை வந்து மெதுவாக்கி கொடுக்கும். ஸோ இது ஒரு சிறந்த ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை வந்து ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி சைவ உணவுகள் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாதுங்க.
மேலும் ஒமேகா த்ரீ நிறைய இருக்கக்கூடிய மீன் வகைகளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அசைவம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மீன் வகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து ஆரோக்கியமான உணவுகளை வந்து முதல்ல எடுக்கணும். உணவு பழக்க முறைகளில் மாற்றங்களை கொண்டு வரணும். எடுத்த உடனே எல்லா இடங்களையும் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. முதல்ல உங்ககிட்ட மாற்றங்களை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்பத்தில் மாற்றங்கள் கொண்டு வாங்க. ஸோ உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் மாற்றங்கள், அப்படி வந்து தான் நம்ம மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். இயற்கையான உணவுகளை, சத்தான உணவுகளை நீங்கள் நல்லபடியாக வந்து சாப்பிடும் பொழுது ஆரோக்கியமான ஒரு உடல் அமைப்புக்கு வந்து வந்துட முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் உணவு பழக்கங்களில் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் நோய்கள் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக எல்லாருமே நல்ல தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பரவலாக இருக்கக்கூடிய இந்த நோய்க்கான ஒரு எளிமையான மருத்துவ முறைகளையும் நீங்கள் வந்து உணவு முறையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் யாரும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அவங்களோட இந்த கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.